ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராஜரக்ஷனா. ஸோ சூரத் கலெக்ஷன்ஸில் 110 ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து saree. So saree ஆகட்டும், ப்ளவுஸ் அட்டாச்சோட saree ஆகட்டும், இல்லை நம்மளுக்கு லெஹங்கா, ஸோ குர்தீஸ், இது எல்லாமே ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜரக்ஷனா ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஃபேக்ட்ரி அவுட்லெட்னா ஃபேக்ட்ரி அவுட்லெட் தாங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த இடத்துல சிஓடி இருக்கு. எப்படின்னு பார்த்தோன்னா 35 to 45 முடிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சிஓடி இருக்கு. ஸோ சின்ன சின்ன தொழில் செய்கிறவங்க தாராளமாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஆல் இன் ஆல் கலெக்ஷன்ஸ் நம்ம ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 199 rupees, 150 rupees, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் தான் நிறைய ஐட்டம் இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பிரைடல் கலெக்ஷன்ஸ்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். So kurtis, western wears, bridal collection, sarees with blouse அட்டாச்சோட கூட நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாம வாங்க, வீடியோக்குள்ளார போயிடலாம். ஸோ நம்ம ராஜரட்சனால பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபேக்ட்ரி அவுட்லெட்னால உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்க பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், வாங்க நம்ம ராஜரக்ஷனா ஃபேக்ட்ரி அவுட்லெட்குள்ளார. பேரே ஃபேக்ட்ரி அவுட்லெட் தாங்க. ஸோ உள்ளே உங்களுக்கு ஃபேப்ரிக் வைஸில் எல்லாமே ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் தான் இருக்குது.
எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு அழகான collections தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு வந்து கீழே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full of lehenga collections. So நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எத்தனைக்கு நம்ம எடுக்க முடியும், எவ்வளோக்கு நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் அப்படி ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். ரொம்ப க்யூட் க்யூட்டான அப்கமிங் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. ஸோ செம சூப்பராக இருக்கும். எல்லாமே அருமையான கலெக்ஷன். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 700லேருந்து உங்களுக்கு லெஹங்கா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ 700லேருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து சைசஸ் வாரியாக நம்மளுக்கு எல்லாமே இருக்குங்க. சைசஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சைசஸ்லேருந்து இருக்கு இல்லைங்களா? Small sizes to variety collections. So செமையாக இருக்கும். இப்போ என்ன அப்கமிங் பொங்கல் எல்லாம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் நிறைய எடுத்து விசிட் பண்ணி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அருமையான ஒரு white colour with full of stones with sequence work, இப்படி எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 700லேருந்து ஆரம்பிச்சு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிரைடல் கலெக்ஷன்ஸ் வேணும்னா நம்ம இங்கே தாங்க பார்க்க முடியும். ராஜலக்ஷ்மி ராஜ்
ராஜ் ரச்சனா.
ராஜலக்ஷ்மணா. ஸோ ராஜ் ரக்ஷனா ஃபேக்ட்ரியில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாம் heavy collections with blouse, sequence work with ஷாலோட இருக்குங்க. நீ வெரைட்டி பார்க்கணும்னா நீங்க பார்த்துட்டே இருக்கலாம். ஃபுல் ஆஃப் உங்களுக்கு பேக்ரவுண்ட்ல பார்ப்பீங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸா அப்படின்னு நம்ம பார்க்குற மாதிரி நிறைய இருக்குங்க. ஸோ இதெல்லாம் 2 இன் 1 மாதிரி ஒரு சமிக்கி டிசைன். இப்படி இப்படி பாருங்க, அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய இருக்குங்க.
வித் சில்க் காட்டன் கலெக்ஷன்லயே நம்மளுக்கு அவ்வளோ க்யூட்டாக கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
अरे एक काम कर, हाफ कर दे,
ஸோ ஃப்ளாரியில் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாமே வச்சிருக்கு. இனிமேல் நம்மளுக்கு வந்து பாருங்க 700லேருந்து ஆரம்பிச்சுன்னு சொன்னலங்க.
4 पीस में हाफ अभी तो चलेगा मालिक को हाफ कर दिया ना, इससे भी
வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நீங்கள் இங்கே stone work, so diamond work, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க்குங்க
कभी कभी
நிறைய இருக்கு. ஸோ மிரர் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற ஆர்கன்சா வித் சிமரி டைப்ல உங்களுக்கு செம க்யூட்டா இருக்கு பாருங்க.
रिपीट कॉल
புதுசாக வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம இங்கே தாங்க பார்க்க முடியும். ஸோ வந்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே எடுத்து நம்ம இது பண்ணலாங்க. ஸோ அருமையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் பிரைடல் ஒர்க்குக்குன்னு நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம இங்கே பார்க்கலாங்க. சூப்பரான கலெக்ஷன் வித் கலம்கரி டிசைனோட இருக்கு. ஸோ சிஃபான், சிமரி டைப் இப்படி எல்லா டைப்லையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ போச்சம்பள்ளி மாடல் இப்படி எல்லாம் இருக்கு பாருங்க. நம்மளுக்கு பிரைடல் கலெக்ஷன்ஸ்க்குனே தனியா வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு bridal red colour collections, golden colour collections இப்படி எல்லாமே இருக்கு. ஸோ எப்படி நம்ம நீங்க இதெல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்து எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 30,000 to 35,000 நீங்க பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சிஓடி இருக்கு. ஸோ உங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சிஓடி மூலியமாவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் இது சிஓடி. பெரிய பொட்டிக் வச்சு நடத்துறவங்க தாராளமா நீங்க இங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ஸோ வெல்வெட் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு வெல்வெட் கலெக்ஷன்ஸுங்க. பிரைடல் கலெக்ஷன்ஸ்ல வெல்வெட் கலெக்ஷன்ஸ் அதுலயே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸா பாருங்க, அருமையா இருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்க. Very cute collection. 30,000 to 35,000க்கு நீங்க வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அப்பதான் சிஓடி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் வித் ஸ்டோன் ஒர்க்கோட எல்லாமே இருக்கு. ஸோ நெட் ஒர்க்கும் கூட உங்களுக்கு நம்மளுக்கு பிரைடல் கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆஃப் உங்களுக்கு வந்து லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தாங்க. So golden colour collections, pink colour collections, green colour collections இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்டது இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. ஸோ 30,000 to 35,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது சிஓடி நம்மளுக்கு கண்டிப்பாக இங்கே இருக்குங்க. ஸோ உங்களுடைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வீடியோ கால் ஆர் பிக் மூலியமா நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எங்கே இருந்துட்டாலும் நம்மளுக்கு வந்து சிஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ லெஹங்கா நம்ம ஸ்பெஷலாக நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ ஃபிக்ஸட் ரேட் தான், 12% GST இருக்கு. ஸோ இங்கேயே நம்மளுக்கு வந்து fixed rate with 12% GST கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி, ஸோ உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஜஸ்ட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நைஸா?
ये दिखा
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ராஜ் ரக்ஷனாவோட குர்தி கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40லேருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சு நம்மளுக்கு குர்தி கலெக்ஷன்ஸ் இருக்குது. டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெரைட்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 பீசஸ், 3 பீசஸ் இப்படி ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க அப்படியே போகலாம். எல்லாமே உங்களுக்கு இருக்குது இந்த இடத்துல. ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க இந்த இடத்துல நம்ம பார்க்கலாங்க. ஸோ சாரீஸ் ஆல்சோ இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 110லேருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து சாரீ கலெக்ஷன் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிஓடி இருக்குது. 30 to 35 முடிக்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணுங்க. ஸோ இந்த இடத்துல 110லேருந்து ஆரம்பிச்சு சாரீஸ், 40லேருந்து ஆரம்பிச்சு குர்த்தி கலெக்ஷன்ஸ் ஒரே வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 45லேருந்து இந்த இடத்துல இருக்குங்க. ஸோ உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் காமிக்கிறேன். ஒன்லி டாப்ஸ் வந்து உங்களுக்கு 45 ருபீஸுங்க. ஸோ வெரைட்டி கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்கலாம். இன்னும் நம்ம பார்க்க போகிறது நிறையாவே இருக்குது. 2 பீசஸ் நம்ம பார்க்க போகிறோம், 3 பீசஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அருமையான கலெக்ஷன்ஸுங்க. 45லேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு இங்கே ராஜ் ரக்ஷனாவோட ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ மறுபடியும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குர்தீஸும் இருக்குது, சாரீஸும் இருக்குது. ஸோ ரேட் வைஸில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்க நம்ம வீடியோ கால் கிண்டாங்க. ஜஸ்ட் 45ங்கிறது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டாப்ஸ் மட்டும்தாங்க. ஸோ செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ எவ்வளோவா இருக்குன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்கள் ஒரு பொட்டிக்கோ இல்லை ஷாப்போ வச்சு நடத்துகிறவங்க தாராளமாக நீங்கள் இந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. ஸோ ராஜ் ரக்ஷனாவோட ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா 45லேருந்து ஆரம்பித்து நம்மளுக்கு குர்தி கலெக்ஷன்ஸ் சொல்லி வெரைட்டி இப்போ ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குங்க. சிஃபான் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு இன்னைக்கு என்ன அப்டேட் கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அது எல்லாமே நம்ம இங்கே பார்க்கலாம். ஸோ வெரைட்டி கலெக்ஷனாக நம்ம பார்க்கணும்னா பாருங்க, நம்மளுக்கு வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்லேருந்து நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக் ஸ்டைலில் சூப்பராக இருக்கு. ஸோ அதுவும் கூட நம்ம ஒரு சின்ன பொட்டிக் வச்சு நடத்துறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாங்க. ஏன்னா லேடிஸ் ஸ்பெஷலாக நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க நம்ம ராஜ் ரக்ஷனா ஃபேக்டரியில் அவுட்லெட்ல. ஸோ 45லேருந்து ஆரம்பிச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நான் ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நீங்கள் இங்கே வந்து வெரைட்டி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். இல்லை எனக்கு சிஓடி நான் பிக் கொடுக்குறேன், சிஓடி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. எந்த இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சிஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 30 to 35,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சிஓடி கண்டிப்பாக இருக்குது. எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இப்போ அப்கமிங் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குங்க இந்த இடத்துல. ஸோ இதெல்லாம் வா கலெக்ஷனாக இருக்குங்க. ஸோ நம்ம சூரத் வந்திருக்கிறோம், ராஜ் ரக்ஷனா கலெக்ஷனில் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாமே பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸாக போயிட்டு இருக்கு. ஒயிட் கலர் கலெக்ஷன்ஸ், இப்போ என்னென்ன டிஷ்யூ எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. டிஷ்யூ வைஸில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமே நம்ம பார்க்கலாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் தான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. இனிமே வெரைட்டி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஆர்கன்ஸால எல்லாத்துலேயுமே இங்கே இருக்குங்க. ஃபுல் ஆஃப் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து குர்தி கலெக்ஷன்ஸ் மட்டுமே தாங்க.
ஸோ மெட்டீரியல் வைஸும் நம்ம இங்கே ராஜ் ரக்ஷனால பார்க்கலாங்க. பாருங்க, 199லேருந்து நம்மளுக்கு இருக்குங்க. புது கலெக்ஷன்ஸ் தான் இதுதான். 199 சொல்ல வரல, நிறைய இருக்கு. ஸோ 199லேருந்து மெட்டீரியல் இருக்கான்னு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, சிஃபானில், அக்கோபால, சிஃபான் அக்கோபா, டிஷ்யூ அக்கோபா, ஸோ இப்படி எல்லா வெரைட்டிலையுமே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே மட்டும் இல்லைங்க, ஃபேக்ட்ரிக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஸோ அருமையாக இருக்குது பாருங்க. ஸோ மெட்டீரியல் வைஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் சாட்டின், இப்போ புதுசாக வந்திருக்கிற சாட்டின். மறுபடியும் சாட்டின் வந்து உங்களுக்கு ஃபேமஸாக போயிட்டு இருக்குது. ஸோ அருமையாக இருக்குது. இது எல்லாமே ஜஸ்ட் 199லேருந்து ஆரம்பிச்சு நம்மளுக்கு வந்து டூ பீசஸில், த்ரீ பீசஸில் நம்மளுக்கு வந்து எல்லாமே மெட்டீரியல் தாங்க. செம கியூட் கியூட் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. ஸோ எப்பவுமே நம்மளுக்கு ட்ரெண்டி கலெக்ஷன்ஸாக மாறிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ நம்மளுக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். பிளாக் பியூட்டி இப்படி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 199 மட்டுமே தாங்க. கியூட் கியூட்டான கவுன்ஸ் பாருங்க. கோட் வைஸ்ல உங்களுக்கு வந்து சிம்மரியில சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி மாடல் எல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா ராஜ் ரக்ஷனால தான் நம்மளுக்கு இருக்குங்க. ஸோ நியூ ட்ரெண்டி தான் எப்பவுமே, அப்கமிங் நியூ ட்ரெண்டி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரீ கலெக்ஷனுக்கு வந்திருக்கிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே நம்மளுக்கு வந்து குர்தி கலெக்ஷன்ஸ் அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. ஃபுல் ஆஃப் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் நீங்கள் வந்து 30 to 35 முடிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். சிஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 110, 110 ரூபாயிலேருந்து உங்களுக்கு சாரீஸ் இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வெரைட்டி பார்க்கலாம். 10லேருந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன பொட்டிக் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு 110லேருந்து நம்மளுக்கு இருக்குங்க நம்ம ராஜ் ரக்ஷனால. ஸோ சாரீஸ் அண்ட் குர்திஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுக்கலாம். இந்த இடத்துல 30 to 35 தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சிஓடி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. மிகப்பெரிய கடலுக்கு வந்திருக்கிறோம் சூரத். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து நம்ம எல்லா ஃபேப்ரிக்குமே பார்க்க முடியுமான்னு சொல்ல முடியாது. ஸோ அருமையான அப்கமிங் ட்ரெண்டி ஆர்கன்சா டிஷ்யூலையும் கூட நம்மளுக்கு வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் எடுத்து லாபம் வச்சு விற்கிற அளவுக்கு ரொம்ப அழகா நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம இங்கே போயிட்டு இருக்குங்க. பனாரசி இப்போ புதுசாக வந்திருக்கிறது எல்லாமே, ஸோ எம்ப்ராய்டரி எல்லாமே வச்ச சாரீஸுங்க. டிசைனர் சாரீஸும் நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்கு. ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 110 ருபீஸ் இருந்து தான் இருக்குங்க. அப்படியே போயிட்டே இருக்கும், ரேட் போயிட்டே இருக்கும். எது வேணும்ட்டாலும் நீங்க வந்து வீடியோ கால் ஆர் பிக்குக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பனாரசி, கியூட் கியூட் பனாரசி எல்லாமே இருக்கு. ஜஸ்ட் இது ஒரு கண்ணோட்டம் தான் ஒரு. ஸோ நீ உங்களுக்கு தகுந்த மாதிரி இங்க பாருங்க, பிளவுஸ் அட்டாச்சோட நம்மளுக்கு வந்து பிளவுஸ் ஸ்டிச்சோட உங்களுக்கு வந்து 110ல இருந்து இருக்குங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. Saree blouse. So இதுவும் saree blouse. Variety of collections நம்ம இங்க பார்க்கலாங்க. அருமையா இருக்கு. ஸோ அவங்களே நம்மளுக்கு வச்சிருக்கிறாங்க. நீங்க எது பிடிச்சிருந்தாலுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன ரேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிட்ட சொன்னது பார்த்தீங்கன்னா 110ல இருந்து ஆரம்பிச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது என்ன வெரைட்டிங்கிறது நீங்க உங்களுடைய வீடியோ கால் மூலியமா நீங்க பார்த்துக்கலாங்க. வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் உண்மையிலுமே வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இங்க பார்த்தீங்கன்னா ராஜரக்ஷனா ஃபேக்ட்ரி அவுட்லெட்லாம் இத்தனை கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். செமையா இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 30,000 to 35,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இப்போ நான் சொல்கிறேன், சிஓடி இருக்கு. ஸோ எங்கே இருந்துட்டாலும் த்ரூ அவுட் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு, இந்தியா எங்கே இருந்துட்டாலும் நம்மளுக்கு கொரியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. சார் நம்மளுக்கு வித் பிளவுஸோட இப்போ அப்கமிங் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ராஜலக்ஷனா. வாங்க சந்திப்போம்.